அதிகாரத்தை கேள்வி கேட்க துடிக்கும் தமிழக மக்களே, இது வேல்ஸ் மீடியா, நான் உங்கள் அம்மா கோபி. சமீபத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பேசிய பேச்சு தமிழ்நாட்டில் பெரும் சர்ச்சைக்கு வித்திட்டுள்ளது. அவர் என்ன சொல்றாருன்னா, மூவேந்தர்கள் பற்றி மிகவும் கொச்சையாக பேசியுள்ளார். அவர்கள் அதாவது ராஜராஜன், ராஜேந்திரன் போன்ற பெயர்கள்லாம் தமிழ் பெயர்களா? அவர்கள் தமிழை வளர்த்தார்களா? தமிழை அழித்தார்கள்? அவர்கள் பிராமண அடிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு நீட்டி முழக்கி பேசியிருக்காரு. திரு திருமாவளவன் அவர்களை நான் உங்களை பார்த்து கேட்க வரும்போது ஒரே ஒரு கேள்வியை மட்டும்தான். அரைவேக்காட்டுத்தனமான அரசியல் லாபத்திற்காக அண்ட புழுகு புழுகக்கூடாது. இதை உங்கள் முதலாளி பாணியில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரியான புழுகுகளை தயவு செய்து விட்டுவிட வேண்டும். உங்களுக்கு ஆதாரங்களாக இலக்கியங்களையும் கல்வெட்டுகளையும் சான்றுகளாக தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். இது வேல்ஸ் மீடியாவின் பொலிட்டிக்கல் வாட்ச் நிகழ்ச்சி. வணக்கம். அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பெயர்களை பற்றிய அறியாமை அதிகமாகவே இருக்கு. அதிகமாகவே இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறதா இல்லை இருக்கிற மாதிரி அவர் காண்பிக்கிறாரான்னு தெரியல. என்ன அப்படின்னா, ராஜராஜன், ராஜேந்திரன் போன்ற பெயர்கள்லாம் தமிழ் பெயர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா, நீங்கள் முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்கணும். பட்டப்பெயர்ன்றது வேற, இயற்கையான பெயர் அப்படின்றது வேற. ராஜராஜ சோழனோட இயற்பெயர் அருண்மொழிவர்மன். இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது வடமொழியா? அதாவது அருள் போன்ற இனிமையான மொழியை உடையவன் அப்படின்றது வடமொழியா? நீங்கள் ஏன் அந்த பட்டப்பெயரான ராஜராஜன் அப்படின்றத பிடிச்சின்னு, அதாவது ராஜராஜன் என்ன, மன்னர்களுக்கெல்லாம் மன்னன் அர்த்தம். அந்த பெயரை பிடித்து கொண்டு இது தமிழ் பெயரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நீட்டி முழக்கிறீங்களே, இது எதை மடைமாற்ற நீங்கள் இந்த பேச்சை பேசுகிறீர்கள்? அதே மாதிரியே ராஜேந்திரன்றது தமிழ் பெயரான்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. திரு ராஜேந்திர சோழனோட இயற்கையான பெயர் மதுராந்தகன், அதாவது மதுரையை எரித்தவன் அல்லது மதுரையின் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்த்தம். இதுவும் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் அதை மறைத்து ராஜேந்திர சோழன் என்ற பட்டப்பெயரை சூட்டப்பட்ட வீரப்பெயரை பிடித்து கொண்டு தொங்குகிறீர்கள். பெயர்களை வைத்து ஒரு இனத்தின் அடையாளத்தை அழிக்க நினைப்பது ஒரு வரலாற்று துரோகம். ஆண்ட பரம்பரை என்பது ஒரு சாதி அல்ல திரு திருமா அவர்களே, அது ஒரு இனத்தின் அடையாளம். கங்கை வரை சென்று வெற்றி பெற்று கடாரம் வரை சென்று வெற்றி கொடி நாட்டிய ராஜேந்திர சோழனை நீங்கள் பிராமணிய கண்ணாடியோடு பார்ப்பது மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய தவறு. இது உங்களுடைய குறுகிய மனப்பான்மையை மட்டுமே காட்டுகிறது. கடாரம் கொண்டான் என்பது உங்களுக்கு தெரியாதா? அதை மறைத்து விட்டு நீங்கள் இப்படி பேசுவதன் மர்மம் என்ன?
மூவேந்தர்களின் ஆட்சி காலத்தில் தமிழ் தூக்கி வீசப்பட்டது என்று வாய்க்கூசாமல் பொய் சொல்கிறீர்களே, இது நியாயமா? தில்லை சிற்றம்பலத்தில் கரையான்கள் அரித்துக் கொண்டிருந்த தேவார திருமுறைகளை மீட்டெடுத்து அவற்றை வரிசைப்படுத்தி திருமுறைகளாக தொகுத்து தந்தவர்தான் ராஜராஜ சோழன். அதனால்தான் அவருக்கு திருமுறை கண்ட சோழன் என்ற பட்டப்பெயரும் கிடைத்தது. தயவு செய்து நீங்கள் இந்த பழைய கல்வெட்டுகளை படியுங்கள். தஞ்சை பெரிய கோயிலில் உள்ள கல்வெட்டுகளை பாருங்கள். 48 ஓதுவார்களை நியமித்து நாள்தோறும் தேவாரம் பாட நிபந்தங்களை வழங்கியவர்தான் ராஜராஜ சோழன். இன்றும் பெரிய கோயில் கல்வெட்டுகளில் தேவாரம் பாடுவோர் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வடமொழியான சமஸ்கிருதத்துக்கு இணையாக தமிழை தேவ பாஷையாக கருதி கருவறை வரை கொண்டு சென்றவர்கள் தான் இந்த மூவேந்தர்கள், இந்த ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் போன்றவர்கள். எவனும் எனக்கு அரசன் கிடையாது என்கிறீர்கள். ஆனால் இலக்கியங்கள் அப்படி சொல்கின்றனவா? புறநானூற்று பாடல் 58 என்ன சொல்லியிருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? இந்த பாடலில் மூவேந்தர்கள் மூன்று சக்திகளாகவும் அறத்தின் அடையாளங்களாகவும் காட்டப்பட்டுள்ளார்கள். ஒரு மன்னன் சூரியன் போன்றவன், ஒரு மன்னன் நிலவு போன்றவன், ஒரு மன்னன் நட்சத்திரம் போன்றவன் என்று அந்த பாடல் குறிப்பிடுகிறது. பாரதம் பாடிய பெருந்தேவனார் சேர சோழ பாண்டிய இந்த மூவேந்தர்களை முக்கணங்களாக போற்றுகிறார். சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் தென்னவன் பெயரிய செழுந்தமிழ் கண்ணி என்று பாண்டிய மன்னனை தமிழின் காவலனாக போற்றுகிறார். மூவேந்தர்கள் பிராமணனை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் என்று ஒரு மாயையை உருவாக்க நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் அது மிக பெரும் தவறு. சோழர்கள் காலத்தில் நிர்வாகம் என்பது நாட்டார்கள் கையில் இருந்தது. அதே மாதிரி ஊரார் என்ற அமைப்பு இருக்கும், அவர்களும் வந்து நிர்வாகம் செய்வார்கள். பிராமணர்கள் நிர்வாகத்தில் தலையிட்டது கிடையாது. அவர்களுக்கு பிரம்மதேயம் என்று ஒரு நிலம் ஒதுக்கப்படும். அதிலிருந்து அவர்கள் வேதங்களை வந்து கற்றுக் கொடுப்பார்கள், வேதங்களை ஓதுவார்கள். அதோடு அவர்கள் பணி முடிந்தது. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? பிராமணர்களை வந்து அவர்கள் தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் என்று ஒரு பொய்யை வந்து கட்டமைக்கிறீர்கள். மன்னர்கள் வந்து சமணர்களுக்கு பள்ளிச்சந்தம் வழங்கினார்கள், பௌத்தர்களுக்கு கனிமுற்றம் வழங்கினார்கள். ராஜராஜன் நாகப்பட்டினத்தில் சூடாமணி விகாரை கட்ட நிலம் வழங்கினார். ஒரு மதச்சார்பற்ற அரசாக தமிழை அரியணையில் ஏற்றிய ஒரு மன்னரை நீங்கள் வந்து பிராமணிய கண்ணாடியோடு பார்த்து அதற்கு பிராமணிய முலாம் பூசுவது எந்த விதத்தில் நியாயமாகும்? திருமாவளவன் அவர்களே, பாண்டிய மன்னர்கள் தமிழை கருவறைக்குள் மட்டும் பூட்டி வைக்கவில்லை, அவர்கள் தமிழுக்கு சங்கம் வளர்த்தார்கள். அது உங்களுக்கு நன்றாக தெரியும். தெரிந்திருந்தும் அதை நீங்கள் மறைக்கிறீர்கள். மதுரை காஞ்சி மற்றும் நெடுநல்வாடை பாடல்களை படியுங்கள். அதில் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் வந்து தமிழை எந்த அளவுக்கு போற்றினான் என்பது தெள்ள தெளிவாக புரியும். பாண்டிய மன்னர்கள் மகாபாரதத்தை தமிழில் மொழிபெயர்த்ததாகவும் மதுரையில் தமிழ்ச் சங்கத்தை நிறுவி ஆராய்ந்ததாகவும் சின்னமனூர் செப்பேடுகள் தெளிவாக உரக்க கூறுகின்றன. தமிழுக்காக தன் உயிரியை ஈந்த பொற்கை பாண்டியனின் வரலாறு உங்களுக்கு தெரியாதா திரு திருமாவளவன் அவர்களே? சேர மன்னர்கள் வெறும் போர்க்குணம் மட்டும் கொண்டவர்கள் அல்ல, அவர்கள் தமிழின் மீது தீராத காதல் கொண்டவர்கள். பதிற்றுப்பத்து முழுக்க முழுக்க சேரர்களின் புகழ்பாடும் ஒரு நூல் இல்லையா? சேரன் செங்குட்டுவன் வடதிசை நோக்கி பயணித்து இமயமலையில் வில்கூடியை நிறுவி தமிழின் பெருமையை நிலைநாட்டவில்லையா? இது தமிழின் வீர அடையாளம் அல்லவா? இளங்கோவடிகளும் ஒரு சேர இளவரசர் தானே? அவர் தந்த சிலப்பதிகாரம் இல்லை என்றால் மதுரையும் பூம்புகாரும் வஞ்சியும் உலகத்திற்கு தெரிந்திருக்குமா? மூவேந்தர்களை பிராமணிய சாயம் பூசி மறைக்க துடிக்கும் திரு திருமாவளவன் அவர்களே, இளங்கோவடிகளின் தமிழ் தொண்டை மறக்கப் போகிறீர்களா, மறுக்கப் போகிறீர்களா, அல்லது மறைக்கப் போகிறீர்களா? மூவேந்தர்களை துண்டிப்பது என்பது தமிழின் வேரையே வெட்டுவதற்கு சமம் திரு திருமாவளவன் அவர்களே. இதை நீங்கள் நன்றாக உணர்ந்திருந்தும் அதை செய்கிறீர்கள் என்றால் உங்கள் பின்னணியில் ஏதோ ஒன்று இருக்கிறது. திடீரென திருமாவளவன் மூவேந்தர்களை பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் பேச வேண்டிய காரணம் என்ன அப்படின்றத வந்து ஆராய்ச்சி பார்க்கணும்ல. தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. கல்லூரி வளாகம், பாலிடெக்னிக் வளாகத்தில் வந்து பாலியல் பலாத்காரங்கள் நடக்குது. 75 வயது மூதாட்டி வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார். ஒரு விவசாயி வந்து மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தப்படுகிறார், பெட்ரோல் ஊற்றி கொளுத்தப்படுகிறார். கரூரில் வந்து சட்டவிரோத குவாரியை படம் பிடிக்க சென்ற, செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்கள் கடுமையாக தாக்கப்பட்டு திமுக எம்எல்ஏவால் கடுமையாக தாக்கப்பட்டு சிறைபிடிக்கப்படுகிறார்கள். இப்படி தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. தேர்தல் நெருங்குகிறது. மக்கள் இதை பற்றி அதிகமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். இந்த விடியா திமுக அரசால் ஒரு நிரந்தர டிஜிபியை கூட நியமிக்க வக்கில்லை அல்லது துப்பில்லை. அதனால் வந்து இந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீரழிகிறது என்பதை ஏற்கவும் அவர்களுக்கு மனமில்லை. கஞ்சா புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. அதை கட்டுப்படுத்த முடியாமல் இந்த விடியா அரசு திணறுகிறது. அல்லது திமுகவினர் கஞ்சா விற்பதை ஊக்குவிக்கிறது. இந்த நிர்வாக தோல்விகள் மக்களிடையே பெரும் ஒரு சலசலப்பை, அச்சத்தை, கோபத்தை ஏற்படுத்தியுள்ளன. அந்த கோபமானது 2026 சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கப் போகிறது. இதை வந்து பேசுபொருளாக இருப்பதை மறைப்பதற்காக திரு திருமாவளவன் தனது முதலாளிக்கு விசுவாசமாக மூவேந்தர்களை பற்றி சர்ச்சைக்குரிய வகையில் ஒரு கருத்துக்களை தெரிவிக்கிறார். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், திருமாவளவன் எப்படி வந்து மூவேந்தர்களை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த வழக்கமான அந்த சட்டம் ஒழுங்கு நிர்வாக தோல்வியிலிருந்து நம்ம வந்து இந்த பக்கம் திருப்பி விடுறது. இப்போ நம்மளே ஒரு வீடியோ போடுறோம்ல, திருமாவளவனுக்கு விளக்கம் கொடுத்து நம்ம ஒரு வீடியோ போடுறோம்ல, இந்த மாதிரி மக்களை மடைமாற்றுவதற்கான ஒரு உத்தியாகத்தான் திரு திருமாவளவன் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார் என்பது எனது பகிரங்க குற்றச்சாட்டு.
காவல்துறை செயலற்றிருக்கிறதே என்ற கேள்வி கேட்பதற்கு பதிலாக ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா இல்லையா என்ற ஒரு விவாதத்துக்கு வந்து இட்டுச் செல்வதுதான் திரு திருமாவளவனின் தந்திரம், இந்த திராவிட மாடல் திமுக அரசின் தந்திரம். திரு திருமாவளவன் அவர்களே, மக்களை மடைமாற்ற நினைக்காதீர்கள், அது ஒரு காலம் நடக்காது. உங்கள் வரலாற்று திரிபுகளை விட இந்த மண்ணில் நடக்கும் அநீதிகள் தான் மக்களுக்கு வந்து பெரிய அளவு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. அதை அவர்கள் மனதில் பதிந்து விட்டது. அதை நீங்கள் இது போன்ற ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்துக்கள் மூலம் நீக்கிவிடலாம் என்று நினைப்பது கோமாளித்தனம். தமிழர்களின் வீரத்தையும் இலக்கிய தார்மீகத்தையும் அழித்துவிட்டு இதை போன்ற ஒரு மடைமாற்று அரசியலை செய்ய நினைப்பது என்னவென்று சொல்வது வேறு எப்படி சொல்லலாம்? நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். மூவேந்தர்கள் இல்லை என்றால் இன்று தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைத்திருக்குமா? வரலாற்றை படியுங்கள் திரு திருமாவளவன் அவர்களே. நீங்கள் நன்றாக படித்திருப்பீர்கள், தெரியும் உங்களுக்கு. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த மடைமாற்று உத்தியை உங்கள் முதலாளிக்காக செய்வது உங்கள் பெயரைத்தான் கெடுக்கிறது, உங்கள் மீதுள்ள மரியாதையை வந்து கெடுக்கிறது. அதை உணர்ந்து தன்மானமுள்ள தமிழனாக நீங்கள் தயவு செய்து மாற வேண்டும் என்று இந்த வீடியோ மூலம் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். நேயர்களே, மூவேந்தர்களை பற்றிய திரு திருமாவளவனின் நச்சு கருத்தை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இது ஏற்கக்கூடியதானா? நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். உண்மையை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.